omshanti. BK Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் 27, 2024. சங்கம யுகத்தில் சுயம் யோகேஸ்வரனே வந்து அப்படிப்பட்ட யோகத்தினை நமக்கு கற்பித்திருக்கின்றார். இவ்வுலகில் எந்த மூலையில் அமர்ந்தும் நம்மால் யோகம் செய்ய முடியும். பாபாவின் அருகாமையை உணர முடியும். நாம் பாபாவோடு இருக்கிறோம், முற்றிலும் அவரது முன்னிலையில் இருக்கிறோம். இப்படிப்பட்ட அழகான அனுபவம் நமக்கு ஏற்பட முடியும். நாம் சூக்ஷ்ம உலகிற்கு சென்று மிக நன்றாக பாபாவை சந்திக்க முடியும். அவரிடம் திருஷ்டி பெற முடியும். பாபா கூறுகின்றார், எந்த குழந்தைகள் என்னை மிகவும் நினைவு செய்கிறார்களோ அவர்கள் எப்போதும் என் முன்னிலையிலேயே இருக்கிறார்கள் என்கிறார். மேலும் தனது மகான் ஆத்மாக்களின் மீது, தனது விலை மதிக்க முடியாத ரத்தினங்களின் மீது பாபாவின் பார்வை அடிக்கடி முழு நாளிலும் செல்கிறது. இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று பார்க்கிறார். எனவே வாருங்கள், நாம் உயர்ந்த யோகிகளாவோம். யார் யோகியோ அவர்தான் புத்திசாலி. யார் யோகியோ அவர் இவ்வுலகிற்கே அலங்காரம் போன்றவர். யார் யோகியோ அவர் பாபாவுக்கு சமமானவர். யார் யோகியோ அவரது அதிர்வலைகளால் உலகிற்கே நன்மை நடக்கிறது. நாம் உயர்ந்த யோகிகளாவோம். ஒரு யோகியானவர் இவ்வுலகிற்கே வரம் போன்றவராவார். நமது வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை உணர்வோம். யாரால் யோகியாக முடியும்? அதற்கு பல தாரணைகள் இருந்தாலும் இன்று நாம் கர்மேந்திரியங்களின் ரசனையிலிருந்து விடுபடுவதை பற்றி கவனம் செலுத்துவோம். எந்த ஒரு மனிதர் கர்மேந்திரியங்களின் ரசனையிலிருந்து விடுபட்டவரோ அவரே உயர்ந்த யோகியாக முடியும். யார் சகஜமான ராஜயோகியோ அவரே உலகராஜ அதிகாரியாவார். எனவே நாம் தன்னைத்தான் கர்மேந்திரியங்களின் ரசனைகளிலிருந்து விடுவித்துக் கொள்வோம். அதிகமான ரசனை கண்கள் மற்றும் நாவினுடையதாகும். காதுகளின் ரசனையும் இருக்கிறது தான். ஆனால் கண்களின் ரசனை மிக பெரியதாகும். கண்கள் அங்கும் இங்கும் அலைபாய்ந்து கொண்டிருந்தால், மனிதர்களையும் மற்ற பொருட்களையும் பார்க்கக்கூடிய ரசனை இருந்தால் அப்படிப்பட்டவரால் யோகத்தில் நிலைக்க முடியாது. யாருக்கு தேக ரீதியான பார்வை இருக்குமோ அவருக்கு தேக ரீதியான கவர்ச்சி அவசியம் ஏற்படும். அடுத்தது நாவின் ரசனை. மிகுந்த ருசிகரமான உணவுகளை உண்ண வேண்டும் என்ற ஆசை இருந்தால் உடல் பாரம் நிறைந்ததாக ஆகிவிடுகிறது, புத்தியும் பாரமாகிவிடுகிறது.
அதிகாலையில் சீக்கிரமாக எழுந்திருக்க முடிவதில்லை. எனவே இந்த இரண்டு ரசனைகளின் மீது முக்கியமாக கவனம் செலுத்துவோம். கர்மேந்திரியங்களின் ரசனையிலிருந்து விடுபடுவோம். அப்படிப்பட்டவர்தான் யோகியாக முடியும். தனக்குத்தான் புரிய வைத்துக் கொள்வோம். இப்படிப்பட்ட விஷயங்களில் நாம் ஜன்ம ஜன்மங்களாக ஈடுபட்டிருக்கிறோம். ஆனால் இப்போது கூடாது. இப்போது நாம் பகவானுடைய கட்டளைகளை பின்பற்ற வேண்டும். ஆன்மீக பார்வையை பயிற்சி செய்வோம். முழு நாளும் பயிற்சி செய்வோம். ஒவ்வொரு மணி நேரத்திலும் கவனம் கொடுத்து பயிற்சி செய்வதனால் நமது மனநிலை மிகவும் பக்குவமாகிறது. நமது யோகத்தின் சார்ட் சகஜமாகவே அதிகரிக்க துவங்குகிறது. யோகத்தின் கடினத்தன்மைகள் விலகிவிடுகின்றன. எண்ணத்தை உருவாக்குவோம். அனைவரும் ஆத்மாக்களாவார்கள். என் முன்னால் தென்படும் 10-20 பேர்கள், இந்த நபர்கள் அனைவரும் நெற்றியில் ஜொலிக்கும் ஆத்மாக்களாவார்கள். இவ்வுலகிலுள்ள அனைவருமே ஆத்மாக்களாவார்கள். ஒவ்வொரு ஆத்மாவும் தனது உடலை தரித்து கொண்டு தனது பாகத்தை நடித்து கொண்டிருக்கிறார்கள். அவரவருடைய தனிப்பட்ட அதிர்ஷ்டம், தனிப்பட்ட பங்கு, தனிப்பட்ட விளையாட்டு இருக்கிறது. இதனால் வாழ்க்கை கவலையற்றதாக ஆகிவிடும். எனவே இன்று முழு நாளும் அநேக முறைகள் சூக்ஷ்ம உலகிற்கு சென்று பாபாவிடம் திருஷ்டி பெறுவோம். பாபாவின் 1000 கரங்கள் என் தலைமீது இருக்கின்றன என்று அனுபவம் செய்வோம். பாப் தாதாவின் நெற்றியில் சிவ தந்தை இருக்கிறார். அவரது ஒளிக்கிரணங்கள் என் மீது படுகின்றன. இவ்வாறு ஒவ்வொரு மணி நேரத்திலும் பயிற்சி செய்வோம். கூடவே அனைவரையும் ஆத்மாக்கள் என்று பார்க்கும் பயிற்சியையும் செய்வோம். இவ்வாறு பயிற்சி செய்வோமானால் முழு நாளும் சகஜ யோகியாக இருக்க முடியும். omshanti.